அதுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் அஞ்சு கோடி ஆறு கோடி கொடுக்கலாம். பணம் தான் அவ்வளோ நுழைய கட்டணும், அவ்வளோ தொகை
அன்பளிப்பாளர்கள், விழா குழுவினர்கள், மேடை அன்பளிப்பாளர்கள், பொன்னுமாலை அன்பளிப்பாளர்கள்,
சுற்று மாட்டுக்கான வண்டி பந்தயம். அதனைத் தொடர்ந்து நிறைவு பந்தயமாக கரிச்சான் வண்டி, குதிரை வண்டி எல்கை பந்தயம் எல்லாம் ஆடு
உறுப்பினர் அருமை ஐயா என் அசோக்குமார் ஐயா அவர்களும் அவர்களோடு இணைந்து வருகின்ற கொண்டிருக்கிற அருமை பிறப்புகள் அனைவரையும் வரவேற்க வரவேற்று அமைச்சர் திருமகனார் அவர்களுக்கு பெண்கள் சார்பாக ஆரத்தி எடுத்து மரியாதை செய்யப்படுகிறது. அடுத்த விழா மேடைகளை பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்பட இருக்கிறது. அமைச்சர் திருமகனார் மேடைக்கு வரட்டும், வெளியே விடுங்க. சூர்யா பிரதர்ஸ், பட்டமுடையான் முத்துக்கருப்பர், அரிமளம் சேத்துமேல் செல்லையனார்.
பந்தய நிகழ்ச்சியினுடைய முதல் நிகழ்ச்சி இதோ பெரிய மாடு.
பார்வையாளர்களே ஓரம், இதோ பார்வையாளர்களே ஓரம், இதோ அவளோடு எதிர்பார்த்த பெரிய மாடு, இதோ இதோ ஓர ஓர.
உள்ளில அப்பதான் வலது பக்கம் வர நான் ஓட்டுறது.
முதல் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு ராஜராஜ சோழனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட திருப்பந்துருத்தி ஆனந்த் ஐயனார் அம்பலம் சுப்பிரமணியபுரத்தை சேர்ந்த இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். அஞ்சு பரிசு இருக்கு, அஞ்சு பரிசு இருக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு மலர்ச்சிக்காடு செல்வரா ஓட்டி வருகின்ற சாரதி மணி ராஜபுரம்.
ஓர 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 ஓர.
அவரோடு எதிர்பார்த்த கரிச்சான் குதிரை பதினைந்து குதிரைகள் இதோ. ஓரம் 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 இதோ பார்வையாளர்களே ஓரம்.